எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான பதிவு, ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் எப்பொழுதும் ஒருவரை கூட எதிர்பார்க்காதே. ஆயிரம் பேர்கிட்ட கூட நம்ம வாய் பேசி சமாளித்து வெளியே வந்துடலாம். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடாத தவறு எதுனா எதிர்பார்ப்புங்கிற ஒன்று தாங்க. அடுத்தவங்க வந்து எல்லாம் நமக்கு பண்ணுவாங்க செய்வாங்க அப்படி கிடையாது. இப்போ இருக்கிற அவசர உலகத்தில் யாரையுமே, நம்மளுடைய பிள்ளைங்களாக இருக்கட்டும், ஏன்னா அவங்களுடைய வேலை பொழப்பு அப்படி இருக்குது. பிள்ளைங்களாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், வந்து நமக்கு எல்லாரும் வேலை செய்யணும் அப்படின்னா, ஏன்னா அவங்க சூழ்நிலையும் நம்ம யோசிக்கணும். அதனால் வந்து இந்த எதிர்பார்ப்புங்கிறத எப்போ நான் கூட ரெண்டு வீடியோவில் சொல்லியிருப்பேன் பார்த்துக்கோங்க. இந்த எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் ஏமாற்றம் ஏமாற்றம் மட்டும்தான் வரும். அதை நம்ம தூக்கி போட்டுட்டு இப்போ நம்ம ஒரு க ஏதோ ஒன்று நினச்சி கண்ணீர் வடிக்கிறோம். அந்த கண்ணீரை வந்து அடுத்தவங்க தொடச்சி விடுவாங்கன்னு நம்ம உட்காந்துட்டு இருக்க முடியுமா? அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கக்கூடாது. நம்ம கண்ணீரை நம்ம தான் தொடச்சிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அது மாதிரி தாங்க, எதையும் எதிர்பார்த்து வாழ்வதை விட எதையும் எதிர்கொள்வது எப்படி என்பதை கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் ஏமாற்றம் இன்றி வாழலாம் பார்த்துக்கோங்க. எதிர்பார்ப்புங்கிறதுக்கு இடம் கொடுக்காதீங்க. அது கடைசியில் ஏமாற்றத்தில் மட்டும்தாங்க கொண்டு வந்து விடும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Parvathi Veetu Samayalukku ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.